நண்பர்களே, நம்ம பாருங்க வெற்றிகரமா லைவ் டெஸ்ட் தாங்க நம்ம வந்து டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்ம 6th 7th முடிச்சிடும். இப்போ நம்ம 8th முடிச்சுட்டு நம்ம எதை போயிருக்கோம், 9ஆம் நம்ம வந்து போயிருக்காங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அதுதான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். 9ஆம் வகுப்புலேயே நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா இயல் 2 தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இயல் 1 வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். இதுல இயல் 2 தான் நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? சரிங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கே நம்ம ஒரு பக்கம் கவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ ஓல்டு புக்கு ஒரு பக்கம் கவர் பண்ணி 10 கொஸ்டின்ஸாக கவர் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ ஜிகேவும் ஒரு பக்கம் நம்ம, ஸோ அதையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, படிச்சுன்னு வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எல்லாரும் கிளியராக கேட்குது, கிளியராக தெரியுதுன்னா கொஞ்சம் சொல்லுங்க. நம்ம வேகமாக என்ன பண்ணிடலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். So first of all good evening to all. Good evening. அப்புறம் நான் வந்து சாரி சொல்லியிருக்கேன். ஏன்னு வச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன டைமோட ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிலே ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? சரினா நம்ம ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால தான் அந்த டிலே ஆயிடுச்சுங்க. ஓகேவா? சரிங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. அப்படியே நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என இயற்கையை வாழ்த்து பாடியவர் யார்? ஸோ கொஞ்சம் வேகமாகவே ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக முடிச்சுட்டு அடுத்த டெஸ்ட் போய் நம்ம தயார் பண்ணணும் இல்லைங்களா? மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் அப்படின்னு சொல்லிட்டு கூறிய யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இளங்கோவடிகள். ஏ தாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இளங்கோவடிகள் தான் என்ன பண்ணியிருப்பாரு, மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. அப்ப ஏ வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க இரண்டாவது கொஸ்டின். மழை உழவு பெருகுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோய் என்று வாழ வேண்டும் என்ற நோக்கில் வளர்கின்றன என கூறியவர். Good evening, good evening to all. So வேகமா ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ முதல்ல கிளியரா கேக்குதுங்களா? கிளியரா தெரியுது, கிளியரா இருக்குங்களா? ஏன்னா நேற்று கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூ இருந்தது. ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மாங்குடி மருதனார். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? மழை வந்து உழவுக்கு உதவுகிறது, அதே நேரத்தில் வந்து விதைத்த விதை ஆயிரமா பெருகும், நிலமும் மரமா இல்லாம உயிர்கள் நோய் என்று வானத்தை வளருதுன்னு சொல்லிட்டு மாங்குடி மருதனார். சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க தேர்ட் கொஸ்டின், கூற்றை கவனி. கைஸ் கொஞ்சம் வேகமாவே ஆன்சர் எடுங்க. ஓகேங்களா? அப்பதான் நம்ம நெக்ஸ்ட் வந்து நம்ம போய் பார்க்கணும் இல்லையா, அதுக்காக.
ஓகே, நீங்க ஆன்சர் எடுத்துனே இருங்க, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். பாண்டி மண்டலத்தின் நிலப்பகுதியில் ஏரியை கண்மாய் என அழைப்பர். ஆமாங்க, ஒன்னாவது கூற்று சரிதான். பாண்டி மண்டலத்தை வந்து கண்மாய் அப்படின்னு சொல்லி. மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு கம்மாய் எனப்படும். தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா மணற்பாங்கான இடத்தில் தோண்டி அந்த சுடுமண் வளையமிட்ட அந்த கிணறு வந்து எப்படி அழைக்கப்படுதுன்னா உரை கிணறு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுங்க. ஸோ உரை கிணறுன்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படும். அதில் வந்து ரெண்டாவது கூற்று தவறா இருக்கு. மக்கள் பருகும் நீர் வந்து ஊருணின்னு அழைக்கப்படும், கரெக்ட் தான். அப்போ 1 3 சரியா இருக்கிறதுனால இந்த சீதாங்க சரியான ஆன்சர். ரெண்டாவது வந்து என்ன வந்திருக்கணும்? உரை கிணறு அப்படின்னு வந்திருக்கணுங்க. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என கூறும் நூல் எது? உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என கூறும் நூல் எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் நீங்க உடனே எடுத்துருவீங்கன்னு தெரியும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி தாங்க இதுக்கான ஆன்சர், புறநானூறு. ஓகேங்களா? உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுங்க சொல்லுங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, கூற்றை கவனி. ஐந்தாவது கேள்வி, கூற்றை கவனி. ஓகேங்களா? 3 கூற்றுகள் இருக்கு. டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன் பாருங்க. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே வந்து நான் வந்து யாருன்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணாத விட்டுட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த கூற்று யாரை பத்தி வந்து சொல்லுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கூற்று வந்து நம்ம ஆர்த்தர் காட்டன் அவரை பத்தி தாங்க வந்து சொல்லுது. ஓகேங்களா? ஸோ அந்த 3 கூற்றுகள் உங்களுக்கு தெளிவில்லாம இருக்கும். ஸோ இந்த 3 கூற்றுகளும் ஆர்த்தர் காட்டனை பத்தி. இப்ப எடுங்க பார்க்கலாம் ஆன்சரை. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை ஆவார். ஆமாங்க, அவர் இந்திய நீர்ப்பாசன கல்லணைக்கு கிராண்ட் கல்லணை, கிராண்ட் அணைக்கட்டு அப்படின்னு பெயர் வைத்தவர் யாருன்னா இவர் தாங்க. ஆமாங்க, கிராண்ட் அணைக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருப்பார். கரெக்ட் தான். மணியை வந்து என்ன பண்ணியிருப்பாரு இவர் தான் 1873. எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர். சாரி கைஸ், இது வந்து டைப் ஆர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிருக்கணும், அதை நான் மறந்துட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? அப்ப டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. தௌலீஸ்வரம் அணை எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? ஸோ இதெல்லாம் நீங்க டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் எடுத்துருவீங்க. சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாருங்க. ஸோ தௌலீஸ்வரம் அணையை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆர்த்தர் காட்டன் தான் வந்து கட்டியிருப்பாரு. ஸோ எந்த அணைக்கு இதுவாக வந்து கட்டியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோதாவரி. ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? கோதாவரி அணைக்கு குறுக்க தான் என்ன பண்ணப்பட்டிருக்கும், இந்த தௌலீஸ்வரம் அணை வந்து ஆர்த்தர் காட்டனால 1870 கட்டப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்ப பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கைஸ், நான் கொஞ்சம் வேகமா போயிட்டு இருக்கேன், கூட வேகமா வாங்க பார்க்கலாம். ஏழாவது கொஸ்டின், குளித்தல் என்பதன் பொருள் யாது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். உடலை குளிர வைத்தல். ஓகேங்களா? சோ உடலை குளிர வைக்கிறதாங்க குளித்தல் அப்படின்றது கூட பொருள். ஓகேங்களா? குளிர வைத்தல் அப்படின்றது என்னவா மாறி இருக்கு? குளித்தல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, மாறி இருக்கா வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப சரியான ஆன்சர். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. குள்ள குளிர குடைந்து நீராடி, குள்ள குளிர குடைந்து நீராடி என பாடியவர். குள்ள குளிர குடைந்து நீராடி என பாடியவர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சோ சி தாங்க இதுக்கான ஆன்சர், ஆண்டாள். ஓகேங்களா? ஆண்டாள் தாங்க பாடியிருப்பாங்க. என்னன்னு பாடியிருப்பாங்க? குள்ள குளிர குடைந்து நீராடி அப்படின்னு சொல்லிட்டு பாடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள். சோ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. திருமஞ்சனம் ஆடல் என்பது என்னதுங்க? திருமஞ்சனம் ஆடல் என்பது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அதாவது தெய்வ சிலைகளை குளிர வைக்க. ஓகேங்களா? சோ தெய்வ சிலைகளை குளிர வைக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க? குளிக்க வைப்பாங்க இல்லையா? அதை தான் திருமஞ்சனம் ஆடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ அப்போ குள்ள குளிர குடைந்து நீராடி சொன்னாங்க ஆண்டாளு. தெய்வ சிலைகளை குளிர் வைக்கத்தான் என்னன்னு சொல்றாங்க? திருமஞ்சனம் ஆடல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப சீதாங்க சார். அடுத்து 10வது கேள்வி பாருங்க. சனி நீர் இது யாருடைய கூற்று? ஸோ இந்த கொஸ்டின்லாம் வந்து நீங்க டக்கு டக்குன்னு எடுப்பீங்க. சூப்பர். யாருங்க? ஔவையார். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஔவையார் தான் வந்து பார்த்தீங்கன்னா சனி நீராடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். கைஸ் ஆன்சர் ரொம்ப சீக்கிரமா சொல்லிடுறேன்னா ஸ்பீடா போறேன்னா இல்லை ஓகேவா? அடுத்து பாருங்க 11வது கேள்வி. பொருந்தா இணை எது? பொறுமையா பார்த்துட்டு எடுங்க பார்க்கலாம் ஆன்சரை. ஓகே, நீங்க போதுமான அளவுக்கு டைம் எடுத்துருப்பீங்க. நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வர பாருங்க. பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். ஓகேங்களா? சோ பல வகைக்கும் பயன்படக்கூடிய நீர்த்தேக்கத்தை என்னன்னு சொல்லுவாங்க? இளஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது கரெக்ட் தாங்க. அடியிலிருந்து நீர் ஊறுவது, அதான் நம்ம என்ன சொல்லுவோம்? ஊற்று. சோ ஊற்று எடுத்துக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப அடியிலிருந்து நீர் எடுத்தா நம்ம என்ன சொல்லுவோம்? ஊற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. சோ கமலை நீர் பாய்ச்சுற அந்த அமைப்புள்ள அந்த கிணறு தான் நம்ம என்னன்னு வந்து சொல்லுவோம்? பூட்டை கிணறு என்னன்னு சொல்லுவோம். பூட்டை கிணறு அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் கரெக்ட் தாங்க. உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை. ஸோ உவர்மண் நிலத்தில் வந்து தோண்டப்படக்கூடிய அந்த நீர்நிலை வந்து பார்த்தீங்கன்னா குண்டு அப்படின்றது வந்து தவறுங்க. என்னன்னு வரணும்? கூவல். ஓகேங்களா? ஸோ உவர்மண் நிலத்தில் தோண்டப்படக்கூடிய அந்த நீர்நிலை வந்து பார்த்தீங்கன்னா கூவல்னு அழைக்கப்படும். ஓகேங்களா? சூப்பர் கேஸ். நம்ம நண்பர் ஒருத்தர் சூப்பரா சொல்றாரு பாருங்க. குட். ஓகேங்களா? ஸோ கூவல் அப்படின்னு அழைக்கப்படும். பூட்டை சாரி குண்டு அப்படின்றது வந்து தவறுங்க. ஸோ குண்டுனா நாங்க குளிப்பதற்கு ஏற்ற நிலம் தான் வந்து குண்டு அப்படின்னு அழைக்கப்படும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யார்? ஸோ இந்த கொஸ்டின்லாம் இப்ப எதிர்பார்க்கலாங்க.
ஸோ ஃப்ளட் வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ முல்லை பெரியார் அணை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இஷ்யூவா இருக்கு. அதனால முல்லை பெரியார் அணையை கட்ட யாருன்னு சொல்லிட்டு கேட்கலாம். யாருங்க? ஜான் பென்னி குயிக். ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஜான் பென்னி குயிக் தான் என்ன பண்ணிருப்பாரு? முல்லை பெரியார் அணையை வந்து கட்டியிருப்பாரு. ஸோ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 13வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. நால்வரும் என்று விசனம் அடைந்தானையே, விசனம் அடைந்தனையோ அடிகோட்ட சொல்லின் ஆங்கில எதிர் சொல் யாது? ஸோ இப்போ எங்க அடிகோடிட்டு இருக்கோம்? விசனம் அப்படின்ற இடத்துல தான் அடிகோடிட்டு இருக்கோம். இதனோட ஆங்கில எதிர் சொல் எது வரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆன்சர் என்னங்க வரும்? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா விசனம் அப்படின்னா என்னதுங்க? கவலை. கவலை. அப்ப அதனால எது சொன்னதுங்க? மகிழ்ச்சியா இருக்கிறது. மகிழ்ச்சியா இருக்கிறதுனா எதுங்க? ஹாப்பி. ஓகேங்களா? அப்ப ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். பாருங்க, பொருந்தா இணை எது? பாருங்க, இலக்கண குறிப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது பொருந்தாம இருக்கு? சோ நான் ஒண்ணுன்னா சொல்லிட்டு வரேன் பாருங்க. வெந்து, வெந்து அப்படின்னா வினையெச்சம், கரெக்ட் தான். மூடுபனி அப்படின்னா வினைத்தொகை, இதுவும் கரெக்ட் தான். ஆடுங்கிளை, ஆடுங்கிளை அப்படின்னா பெயரெச்ச தொடர், இதுவும் கரெக்ட் தான். அப்போ எய்தி அப்படின்றதாங்க இங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க. இதுக்கு என்ன வரணும்? வினையெச்சம். ஓகேங்களா? ஏன்னா ஆ விகுதி பெற்று வந்தாதான் பெயரெச்சம். ஓகேங்களா? ஸோ இங்க வெந்து, வெம்பி, எய்தி இதெல்லாமே ஈ ஊ அந்த வினை அந்த எச்சங்கள் பெற்று வரதுனால இது என்னதுங்க? இது வந்து வினையெச்சம். ஓகேங்களா? அப்ப டி தாங்க இங்க தவறா இருக்கு. அடுத்து 15வது கேள்வி பாருங்க. ஸோ தமிழ் ஒலி சார்ந்த அந்த கூற்றுகள் தான், 3 கூற்றுகள் கொடுங்க பார்க்கலாம். கவிஞர் தமிழ் ஒலி புதுவையில் பிறந்தார். பாருங்க, கவிஞர் தமிழ் ஒலி புதுவையில் பிறந்தார். இவர் பாரதிதாசனின் மாணவர் ஆவார். வீராயி குருவிப்பட்டி என்பது தமிழ் ஒலியின் படைப்பாகும். வீராயின் படைப்பாகும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன ஒரு எடுக்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. ஓகேங்களா? ஏன்னா இவர் புதுவையில் தான் பிறந்திருப்பாரு. குறிப்பிட்ட எல்லாமே இவரோட நூல்கள் தான். அப்போ டி தாங்க இதுக்கான ஆன்சர். பொருந்தா இணை எது? சரி, இதுல எது பொருந்தாம இருக்கு எடுங்க பார்க்கலாம்.
ஓகே, ஒன்னு பார்க்கலாம் பாருங்க. கோழி அப்படின்னா அரச மரம். கோழி அப்படின்னா வந்து அரச மரம். ஓகேங்களா? இது கரெக்ட் தான். அடுத்து நாளிகேரம். நாளிகேரம் அப்படின்னா வந்து தென்னை, இதுவும் கரெக்ட் தான். காஞ்சி. காஞ்சி அப்படின்னா ஆற்றுப்பூவரசு. காஞ்சி அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆற்றுப்பூவரசு, இதுவும் கரெக்ட் தான். ஸோ தமாலம். தமாலம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பருத்த பனைமரம் அப்படின்றது தவறுங்க. இப்போ எதுங்க தவறா இருக்கு? டி தாங்க வந்து அது தவறா இருக்கு. ஓகேங்களா? ஓ சாரி கேஸ், நாளிகேரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இங்க தென்னைன்னு வந்திருக்கணும். ஸோ டைப்பிங் மிஸ்டேக், நான் அதை கவனிக்காமலே சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அப்ப இதுக்கான தவறாம தான் இருக்கு. பி வந்து இதுக்கான ஆன்சர் தாங்க. ஸோ தமாலம் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா பச்சிலை மரம்னு வரணும். ஓகேங்களா? ஸோ இதுவும் இங்க தவறா இருக்கு. ஸோ அப்போ பி டி எது எடுத்தாலும் வந்து சரிதாங்க. ஓகேங்களா? இது வந்து என்னோட மிஸ்டேக், ஸோ டைப்பிங் மிஸ்டேக். ஓகேங்களா? ஸோ தப்பா எடுத்துக்காதீங்க. இதை நான் காப்பி பண்ணி போட்டு டைப் பண்றப்ப அப்படியே விட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ கோழினா அரச மரம், நாளிகேரம்னா வந்து தென்னை. ஸோ இப்போ கிளியரா பாத்துங்க. நாளிகேரம்னா தென்னை, தமாலம் அப்படின்னா என்னதுங்க? பச்சிலை மரம். பருத்த பனை மரம்னா எது வருங்க? இரும்போந்து. ஸோ இரும்போந்து அப்படின்னா தான் பருத்த பனை மரம் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ கிளியர் ஆயிட்டு இருக்கும் உங்களுக்கு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. விரிமலர் கற்றை வேரி பொழிந்திழி வெற்பு வைப்பார் அடிகொடிட்ட சொல்லின் பொருள் யாது? பாருங்க, எங்க அடிகோடிட்டு இருக்காங்க? வேரி அப்படின்ற இடத்துல தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு? அடிகோடிட்டப்பட்டிருக்கு. அதனோட பொருள் சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். இதனோட ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். வேரி அப்படின்னா என்னதுங்க? தேன். வேரினா என்னதுங்க? தேன் அப்படின்றதான் வந்து சரியான ஆன்சர். 18வது கொஸ்டின், பொருந்தா இணை எது? ஓகே, இதுக்கான ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. பகடு. பகடு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆட்டு, கரெக்டுங்க. ஏ வந்து கரெக்ட். பகடு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆட்டு, பகடு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆட்டுக்கடா இல்லைங்க, தவறுங்க. என்ன வரணும்? எருமை கடா. ஓகேங்களா? பகடு அப்படின்னா என்ன வரணுங்க? எருமை கடா வந்து வரணும். அடுத்து மேதி. மேதி அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எருமை. ஓகேங்களா? ஸோ இதுவும் கொஞ்சம் டைப்பிங் மிஸ்டேக் தான், சாரிங்க, இது என்னோட மிஸ்டேக் தான் ரெண்டுமே. ஓகேங்களா? அப்போ இங்கே ஏபி ரெண்டுமே தவறா இருக்குங்க. பகடு எருமை கடா, மேதி அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எருமை. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் நான் அப்படியே சொல்லிடுறேன். கன்னிவாளி அப்படின்னா இளமையான வால்மீன், கரெக்ட் தான். மானா வண்டு, இதுவும் கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? அப்ப இங்க வந்து எது தவறா இருக்கு? ஏபி ரெண்டுமே தவறா இருக்கு. அப்ப ரெண்டுத்துல எது எடுத்தாலும் வந்து ஆன்சர் தாங்க. ஓகேங்களா? ஸோ சாரி கேஸ். ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்னோட சாரி சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த மிஸ்டேக்ல வராம பாத்துக்கலாம். ஸோ பகடு அப்படின்னா ஆட்டுக்கடா, மேதி அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எருமை.
அடுத்து 19வது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என யார் யாரை பாராட்டினார்? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. சேக்கியார் தான் மகாவிஸ்வா மீனாட்சி சுந்தரனார் தான் யாரை பாராட்டிருப்பாரு? சேக்கியாரை வந்து பாராட்டிருப்பார். ஓகேங்களா? அப்ப ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஆன்சர் என்னதுங்க? ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. 20வது கொஸ்டின், பொருந்தா இணை எது? சூப்பர். 20க்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இங்க தவறா இருக்கு. ஏன்னா விரிமலர் அப்படின்னா வினைத்தொகை கரெக்ட் தான். தடவரை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உரிச்சல் தொடர், இதுவும் கரெக்ட் தான். கருங்குவளை அப்படின்னா பண்பு தொகை, இதுவும் கரெக்ட் தான். ஸோ சென்னல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஓமை தொகைன்னு கொடுக்கப்பட்டிருக்கு, தவறுங்க. ஏன்னா சென்னல்னா என்னன்னு வரும், அதுவும் பண்பு தொகை தான். ஓகேங்களா? அப்போ பண்பு தொகை தான் வந்திருக்கணும். அப்ப டி தாங்க தவறா இருக்கு. டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்த 21வது கேள்வி பாருங்க. பண்பு தொகைகள் தொடர்பற்றது எது? ஸோ பண்பு தொகையில் தொடர்பற்றது கொடுக்கப்பட்டதுல பண்பு தொகையில தொடர்பு இல்லாம இருக்கிறது எது சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, இதுக்கான ஆன்சர் நீங்க வேகமா எடுத்துருவீங்க தெரியும். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா மூதூர் அப்படின்னாலும் பண்பு தொகை தான், நல்லிசை அப்படின்னாலும் பண்பு தொகை தான், புன்புலம் அப்படின்னாலும் பண்பு தொகை தான், நிறுத்தல் அப்படின்றது என்னதுங்க? தொழிற்பெயர். ஓகேங்களா? ஸோ நிறுத்தல் அப்படின்றது வந்து ஒரு தொழிற்பெயர். ஆனால் இதுல பொருந்தாம இருக்கிறது வந்து சி தான். அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. அடுத்து 22வது கேள்வி பாருங்க. திருத்தொண்ட தொகையை பாடியவர் யார்? திருத்தொண்ட தொகையை பாடியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சுந்தரர். சோ சுந்தரர் தான் என்ன பண்ணிருப்பாரு? திருத்தொண்ட தொகையை வந்து பாடியிருப்பாரு. ஓகேங்களா? திருத்தொண்டர் திருவந்தாதி பாடியவர் தான் நம்பியாண்டார் நம்பி. திருத்தொண்டர் திருவந்தாதியை பாடியவர் தான் யாருங்க? நம்பியாண்டார் நம்பி வந்து பாடியிருப்பாரு. அப்பங்க ஏ தாங்க வந்து சரியான ஆன்சர்.
ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பெரிய புராணத்தை இயற்றியவர் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகே, சோ பெரிய புராணத்தை எழுதுனது யாருன்னு நம்மளுக்கு தெரியும், சேக்கிழார். ஓகேங்களா? சோ திருத்தொண்டார் புராணம்னு அழைக்கப்படும். இதனோட பெருமை கருத இதை பெரிய புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா 18ஆம் நூற்றாண்டு, 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அப்ப ஏதாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? இவரும் கம்பரும் சமகாலத்தவராக தான் இருப்பாங்க. அடுத்து 24வது கேள்வி பாருங்க. நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என கூறும் நூல் எது? நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. சூப்பர். பி தாங்க இதுக்கான ஆன்சர், புறநானூறு. ஓகேங்களா? சோ புறநானூறு தாங்க வந்து இதை சொல்லியிருக்கோம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லியிருக்கோம். இதே வாசகம் வந்து பார்த்தா ஓகேங்களா? அதனால தான் நான் மேல சேர்த்து சொல்லியிருக்கேன். நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உயிர் கொடுத்தோரே. சோ இந்த வரியை கூட கேட்கலாம். நீரின்றி அமையா யாக்கைக்கு என சொல்லக்கூடிய நூல் இதுக்கான ஆன்சர். புறநானூற்றுடன் தொடர்பற்ற வரி எது? புறநானூறா கூட வந்து தொடர்பில்லாத எது? ஓகே, நீங்க ஆன்சர் எடுங்க. நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். 9 நாழி உடுப்பவை இரண்டே. ஆமாங்க, புறநானூறு தான் சொல்லி. யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதுவும் எதுங்க? புறநானூறு தான் சொல்லியிருக்கோம். கரெக்ட் தான். அடுத்து சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே. இதுவும் புறநானூறு தான் சொல்லியிருக்கோம். குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து. ஓகேங்களா? இதை சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தா புறநானூறு இல்லைங்க. எதுங்க? இது வந்து சிறுபஞ்ச மூலம் தான் வந்து சொல்லியிருக்கும். ஓகேங்களா? அப்போ சிறுபஞ்ச மூலம்னு வரணும். இங்க டி தான் தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீர்த்து உளம் தொட்டு உழுவியல் ஆக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு என்றும் இவ்வையும் பார்படுத்தான் ஏகும் சொர்க்கத்தின் இது அப்படின்னு சொல்லிட்டு சிறுபஞ்ச மூலம் தான் வந்து சொல்லியிருக்கோம். அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 20 கேள்வி. நாகலிங்கம் என இயற்பெயர் கொண்டவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? நாகலிங்கம் என இயற்பெயர் கொண்டவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ராமநாதபுரம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். இவர் வந்து எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஸோ கந்தர்வனோட இயற்பெயர் தான் எதுங்க? நாகலிங்கம். கந்தர்வனோட இயற்பெயர் தான் நாகலிங்கம். இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஸோ ட்ரெஷரியில வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருப்பாரு. ஸோ சாசனம், ஒவ்வொரு கல்லாய் கொம்பன், இதெல்லாம் இவருடைய நூல்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து 27வது கேள்வி, தமிழில் ஏறத்தாழ எத்தனை துணைவினைகள் உள்ளன? தமிழ்ல வந்து ஏறத்தாழ எத்தனை துணைவினைகள் வந்து இருக்குங்க? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ தமிழ்ல ஏறத்தாழ 40 துணைவினைகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? அப்ப ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 28வது பாருங்க. நீ என்னை அழ வைக்காதே, நீ என்னை அழ வைக்காதே, இதில் துணைவினையை காண். இங்க கொடுக்கப்பட்டதுல நீ என்னை அழ வைக்காதே, இதுல வந்து எதுங்க துணைவினையா வந்திருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். எதுங்க ஆன்சர்? வை. ஓகேங்களா? சோ வை தாங்க இதுல வந்துள்ள துணைவினை. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 29வது கேள்வி பாருங்க. கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன். கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் கடலும் பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன் என பாடியவர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர், கவிமணி. ஓகேங்களா? சோ கவிமணி தாங்க இதை பாடியிருப்பாரு. கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன் அப்படின்னு சொல்ல பண்ணிருப்பாரு. சோ பாடியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி. அடுத்து 30வது கேள்வி பாருங்க. இணை எது? சோ இதுல எது பொருந்தாம இருக்கு? நூல் நூலாசிரியர். சோ நம்ம தமிழை பொறுத்தவரையிலும் நூல் நூலாசிரியர் வந்து கண்டிப்பா 1 அல்லது 2 கேள்விகள் வந்து கேட்டுருவாங்க. இதுல இந்த கொஸ்டின் ஆல்ரெடி 1 or 2 times கேட்டிருக்காங்க. தண்ணீர் தண்ணீர் அப்படின்றத 2 முறை கேட்டிருக்காங்க ஏற்கனவே. சூப்பர். ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் பாருங்க. அழகின் சிரிப்பு பாரதிதாசன். கரெக்டுங்க. அழகின் சிரிப்பு பாரதிதாசன் தான். தண்ணீர் தண்ணீர் சுவாமிநாதன். தண்ணீர் தண்ணீர் வந்து கோமல் சுவாமிநாதன், இதுவும் கரெக்ட் தான். தண்ணீர் தேசம், தண்ணீர் தேசம் அப்படின்றது மா கிருஷ்ணன் இல்லைங்க, தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா தண்ணீர் தேசம் யாரு? வைரமுத்து. ஓகேங்களா? சோ தண்ணீர் தேசம் அப்படின்ற நூலோட ஆசிரியர் வந்து வைரமுத்துங்க. மா கிருஷ்ணமூர்த்தி, மா கிருஷ்ணனை பொறுத்தவரை மழைக்காலமும் குடிலோசையும். சோ மழைக்காலமும் குயிலோசையும் தான் வந்து மா கிருஷ்ணன். தண்ணீர் தேசம் அப்படின்றது வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் வந்து வே இறையன்பு. ஓகேங்களா? சோ இது கரெக்ட் தான். அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் எதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா?
ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம என்ன பண்ணிட்டோம்? இப்போ வந்து ரெண்டாவது இயலும் நம்ம வந்து பார்த்துட்டோங்க. சரிங்களா? ஸோ இதில் கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து நான் கொடுத்துட்டு இருந்தேன். ஓகேங்களா? ஸோ அது வந்து சாரி, நெக்ஸ்ட் நான் டெஸ்ட்டில் அந்த மிஸ்டேக் இல்லாமல் நான் வந்து டைப் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த 30 கொஸ்டின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே போல் நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து வந்து மூன்றாவது இயல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அது வந்து மேக்ஸிமம் நான் இப்போ 9 PM தான் சொல்லியிருந்தேன். ஸோ 9:30 கூட ஆக வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா கொஸ்டின் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த கொஸ்டின் டிலே ஆனதால அந்த கொஸ்டின் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு டைம் நான் ரீட் பண்ணிட்டு தான் அப்புறம் நான் கொஸ்டின் அதுலேருந்து ப்ரிப்பேர் பண்ணி டைப் பண்ணணும். ஓகே, ஏன்னா நானே தான் டைப் பண்ணி நானே தான் உங்களுக்கு வந்து வீடியோ போடணும், வேற யாரும் டைப் பண்ணுறது இல்லைங்க. ஸோ அதனால தான் கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் நான் 9 PM அப்படின்னா 9:30. ஓகேங்களா? ஸோ 9:30 கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒர்க்கு, சாப்பிட்ற வேலை, மற்ற வேலைகள் எல்லா வேலைகளும் தான் முடிச்சுட்டு தயாராகி வந்துருங்க. ரிவிஷன் பண்ண வேண்டிங்க ஃபுல்லாக போய் நல்லா மூன்றாவது இயல ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த டெஸ்ட்டை வந்து நல்லா அட்டன் பண்ணுங்க. நம்ம வீடியோ காரணம் நம்ம சேனல் என்ன புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கூடவே ஷேர். ஒரு வந்து இருக்குங்க. நம்ம ஜியாகிரபி வந்து இந்த வாரம் டெஸ்ட் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ ஜியாகிரபி அதுல இந்த 10th ஒரு லெசன் இருக்குங்க, இந்தியாவின் தோற்றமும் அமைவிடமும். அந்த பாடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த பாடம் வந்து ரொம்ப டெப்தா இருக்கும், நிறைய கண்டென்ட் இருக்கும். அந்த பாடத்தை மட்டும் ஒரு டெஸ்ட் தனியா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து சொல்லுங்க. நம்ம அதை என்ன பண்ணலாம், ஒரு நாள் சொல்லிட்டு அந்த பாடத்தை மட்டும் நம்ம தனியா வச்சுக்கலாம் ஜியாகிரபில. மற்றதெல்லாம் கூட மொத்தமாக நீங்க படிச்சிருவீங்க. அந்த ஒரு பாடம் மட்டுமே ஹெவி கண்டென்ட், அதுல இருந்து 1 or 2 questions கேட்டுட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது எப்படி அப்படின்றத வந்து அடுத்து போற டெஸ்ட்ல கூட வந்து அதை பத்தி கூட சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து போற டெஸ்ட்லேயே கூட நம்ம அதை அந்த ஒரு லெசன் மட்டும் தனியாக ஒரு டெஸ்ட் நம்ம வச்சு நம்ம என்ன பண்ணலாம், பக்கம் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, thank you guys. அடுத்து நம்ம மூணாவது இயல் போய் நம்ம ரெடி பண்ணணும். ஓகே ஓகே, பாய் பாய். நீங்களும் போய் நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு வாங்க. Thank you guys.